நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். sun farms உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இந்த video பதிவில் இரண்டு சினை மாடுகளோட விற்பனை பதிவு பார்க்கலாங்க. video முழுவதுமாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். சின்ன video தாங்க. அப்போ தான் மாடுகளோட முழு தகவலுமே நீங்கள் தெரிஞ்சுக்க முடியுங்க. நம்ம சேனலை முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா தவறாமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. நம்ம வந்து தினசரி கால்நடைகளோட விற்பனை பதிவு வந்து வெவ்வேறு பதிவுலேருந்து ரெகுலராக அப்டேட் பண்ணிகிட்டு இருக்கிறேங்க. தவறாமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. ஒரு வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிடுங்க. வாங்க video பதிவுக்குள்ளே போகலாம். நம்ம பார்க்கக்கூடிய முதல் மாடு பார்த்துட்டிங்கன்னா நல்ல ஒரு அருமையான கருப்பு சட்டை மாடுங்க. ஒரு கிராஸ் ப்ரீடான மாடுன்னு கூட சொல்லாங்க. மாடு பார்த்துட்டிங்கன்னா தலையீத்து சினை மாடாக விற்பனைக்காக வந்திருக்குதுங்க. தற்போதைக்கு வந்து ஒன்பது மாதம் வந்து சினையாக இருக்குதுங்க. இன்னும் கன்று போடுறதுக்கு அதிகபட்சமாக ஒரு ஒரு வாரத்துக்குள்ளேயே கன்று போட்டுருங்க. தலையீத்துலேயே வந்து நல்ல கறவைத்திறன் வந்து எதிர்பார்க்கக்கூடிய மாடுன்னு சொல்லாங்க. நல்ல மடி எடுத்துருக்குதுங்க. நல்ல காம்பு அமைப்புங்க. மாடோட பல் அமைப்புன்னு பார்த்தீங்கன்னா ரெண்டே பல் தான் போட்டிருக்குதுங்க. தலையீத்துலேயே வந்து ஒரு பதினைஞ்சு லிட்டருக்கு மேல்கரை வந்து எதிர்பார்க்கலாம்னு சொல்லி மாட்டுக்கா தரப்புலன்னு தெரிவிச்சுக்கிறாங்க. ரெண்டு பல்லையே வந்து நல்ல ஒரு நெட் நீளமான மாடாக இருக்குதுங்க. பல்லு சேர்மானம் போகும்போது இன்னும் பெருங்கூட்டான மாடாக இருக்கான வாய்ப்பு தான் இருக்குதுங்க. மாட்டில் சுழித்தவரோ மற்றபடி எந்த ஒரு பிரச்சனையும் இல்லைங்க. நல்ல ஒரு தெளிவான மாடுங்க. ரெண்டு பல் தலையீத்து மாடுங்க. இன்னும் கன்று போடுறதுக்கு அதிகபட்சமாக ஒரு வாரம் தான் டைம் இருக்குதுங்க. தலையீத்துலேயே வந்து நல்ல கறவைத்திறன் வந்து எதிர்பார்க்கக்கூடிய மாடுன்னு சொல்லியிருக்கிறாங்க. இந்த மாட்டோட விற்பனை விலை பார்த்தீங்கன்னா ஐம்பத்தி எட்டாயிரத்து ஐநூறுரூவா வந்து விலை சொல்லியிருக்கிறாங்க. ஃபிக்ஸட் ரேட் கிடையாதுங்க. நேரில் வந்து வாங்கக்கூடிய நண்பர்களுக்கு அனுசரித்து கொடுக்குறாங்கிற மாதிரி தெரிவிச்சுக்கிறாங்க. வாங்க இரண்டாவது மாடோட விற்பனை பதிவு பார்க்கலாங்க. நம்ம இரண்டாவதாக பார்க்கக்கூடிய மாடு பார்த்துட்டிங்கன்னா நல்ல ஒரு அருமையான ஒரு jersey டைப் மாடுங்க. மாடோட பல் அமைப்புன்னு பார்த்துட்டிங்கன்னா நான்கு பல் போட்டிருக்குதுங்க. தலையீத்து சினை மாடாக விற்பனைக்காக இருக்குதுங்க. தற்போதைக்கு வந்து ஒன்பது மாதம் வந்து சினையாக இருக்குதுங்க. இன்னும் கன்று போடுறதுக்கு அதிகபட்சமாக ஒரு பத்து நாள் பக்கமாக டைம் இருக்குதுங்க. தற்போதைக்கு வந்து அரை மடி தான் எடுத்துருக்குதுங்க. இன்னும் கூட மடி சுருக்கமெல்லாம் இருக்குதுங்க. நல்ல ஒரு பால் ஃபேட்டசனஃப் வந்து வேணும்னு நினைக்கக்கூடிய நண்பர்கள் மற்றும் எல்லா வித கிளைமேட்டுமே வந்து தாங்கி இருக்கக்கூடிய மாடாக வேணும்னு நினைக்கக்கூடிய நண்பர்கள் வந்து இந்த மாட்டை சூஸ் பண்ணி எடுத்துக்கலாங்க. நான்கு பல் தலையீத்து மாடுங்க. இன்னும் கன்று போடுறதுக்கு அதிகபட்சமாக ஒரு பத்து நாள் பக்கமாக டைம் இருக்குதுங்க. இந்த மாடுமே வந்து சுழி சுத்தமான மாடுங்க. சுழி பிரச்சனையெல்லாம் எதுவுமே இல்லைங்க. இந்த மாட்டோட விற்பனை விலை பார்த்துட்டிங்கன்னா நாற்பத்தி எட்டு ஐநூறு வந்து விலை சொல்லியிருக்கிறாங்க. இருக்கக்கூடிய இடம் பார்த்துட்டிங்கன்னா தூத்துக்குடி மாவட்டத்தில் விற்பனைக்காக வந்திருக்குதுங்க. தூத்துக்குடி மாவட்டம் கோவில்பட்டி அருகே விற்பனைக்காக இருக்குதுங்க. மாட்டுக்காரரோட கான்டாக்ட் நம்பர் வந்து வீடியோவில் டிஸ்பிளே பண்ணிக்கிறேங்க. ஒருவேளை நம்ம சொல்லக்கூடிய தகவல் வந்து உங்களுக்கு போதுமானதாக இல்லைனா கூட அந்த நம்பர் கான்டாக்ட் பண்ணி கேட்டு தெரிஞ்சுக்கலாங்க. சொன்ன விலை வந்து ஃபிக்ஸட் ரேட் கிடையாதுங்க. நேரில் வந்து வாங்கக்கூடிய நண்பர்களுக்கு அனுசரித்து கொடுக்கலாங்கிற மாதிரி தெரிவிச்சுக்கிறாங்க. டிரான்ஸ்போர்ட் ஃபெசிலிட்டியோட மாட்டுக்கார் தரப்புலேருந்தே பண்ணி கொடுக்கலாங்கிற மாதிரி தெரிவிச்சுக்கிறாங்க. ஆல் ஓவர் தமிழ்நாடு எங்கே கேட்டாலும் சேஃபாக இறக்கி கொடுத்துலாங்கிற மாதிரி தெரிவிச்சுக்கிறாங்க. முதல்ல பார்த்த மாடு பார்த்தீங்கன்னா ரெண்டு பல் தலையீத்து மாடுங்க. அதோட விற்பனை விலை வந்து ஐம்பத்தி எட்டு ஐநூறு வந்து விலை சொல்லியிருக்கிறாங்க. இரண்டாவது பார்த்த jersey மாடு பார்த்திங்கன்னா நான்கு பல் தலையீத்து மாடுங்க. இதோட விற்பனை விலை வந்து நாற்பத்தி எட்டு ஐநூறு வந்து சொல்லியிருக்கிறாங்க. இருக்கக்கூடிய இடம் பார்த்தீங்கன்னா தூத்துக்குடி மாவட்டம் கோவில்பட்டி அருகே விற்பனைக்காக இருக்குதுங்க. அருகில் இருக்கக்கூடிய நண்பர்கள் நேரில் கூட போய் பார்த்து விசிட் பண்ணி செக் பண்ணி கூட வாங்கிக்கலாங்க. மேலும் இது போன்ற கால்நடைகளோட விற்பனை பதிவுகளுக்கு தவறாமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மற்றும் ஒரு பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.